வண்புதுவை நகர் கோதையாம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை 30 பாடல்களிலே இன்றைக்கு நாம் 14வது பாடல். அந்த பாடலின் அர்த்தத்தை அனுபவிப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் என்று ஆரம்பிக்கிறது. முதல் நாள் இரவு நாளை விடிய காலையில் உங்களை எல்லாம் வந்து எழுப்புறேன் என்று சொன்னவள் இந்த பெண். அதையெல்லாம் மறந்துவிட்டு உறங்குகிறாளாம். அவளை எழுப்புவதற்குத்தான் இந்த பாடல். மானே நீ நன்னலை என்ற திருவெம்பாவை பாடலோடு இதை ஒப்பு நோக்கி பார்க்க முடியும். நேற்று முன்னதாக எழுந்து எங்களை எல்லாம் எழுப்புவதாக வாய்கிழிய சொன்னாயே, அதையெல்லாம் மறந்துவிட்டு தூங்குகிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா? பேச்சு மட்டும் பிரமாதமாக இருந்ததே. உன் வீட்டு புழக்கடை தோட்டத்தில் உள்ள சிறு குளத்திலே செங்கல் நீர் மலர்கள் பூக்கத் தொடங்கி ஆம்பல் மலர்கள் வாடுகின்றன. செங்கற்பொடியாலே காவி நிறமாக்கப்பட்ட ஆடையுடன் தூய்மையான வெண்பற்களை கொண்ட துறவிகள் தங்கள் திருக்கோயில்களில் வழிபாட்டுக்காக சென்று விட்டார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். சங்கையும் சக்கரத்தையும் ஏந்திய நீண்ட கரங்களை உடைய தாமரை போன்ற கண்களுடைய திருமாலை பாடுவதற்கு எங்கள் குழுவில் நீயும் சேர்ந்து வா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். வெளியே அவளை அழைக்க வந்துள்ள தோழிகளுக்கு இவள் மேல் கோபம். முதல் நாள் தான் அவள் சொன்னாள், நாளை நான் வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று. அதனை மறந்துவிட்டு தூங்கி கிடந்தால் கோபம் வருமா வராதா? நாணாதாய் நாவுடையாய், உனக்கு வெட்கமே இல்லையா? நீ நேற்று சொன்னதுக்கு மாறாக நடந்து கொள்கிறாய். நாங்கள் அழைக்கவும் இன்னும் நீ உறங்குகிறாய். எத்தனை பெரிய நாக்கு உனக்கு! பேச்சு சாதுரியம் போதுமா? செயலில் அல்லவா காட்ட வேண்டும் என்று ஒத்த வயதுடைய இளம் பெண்கள் கேட்கிறார்கள். நாணாதாய் என்பதற்கு நீ இருந்த ஊரில் பூஷணியும் காய்க்காதோ? பூஷணி சொரசொரப்பான கொடியில் காய்ப்பது சொரணை இல்லையா என்கிறார்களாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகாம். பொழுது விடிந்ததற்கு என்ன அடையாளம்? நீங்கள் கூட்டமாக அழைத்தால் பொழுது விடிந்துவிட்டது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? உள்ளே உறங்குபவர்கள் இப்படி கேட்பதாக வெளியே உள்ளவர்கள் பதில் சொல்வதாக இருக்கிறது. உன் வீட்டு புழக்கடியிலே உனக்கென உன் தந்தை அமைத்த தோட்டம் அது. அதற்குள் ஒரு சிறு குளம். அந்த குளத்தில் செங்கல் நீர் புகத் தொடங்கிவிட்டது. கருநெய்தல் மலர்கள் கூம்பத் தலைப்பட்டு விட்டன. இது விடியற்காலையில் நேருவது என்பது உனக்கு தெரியுமே. இது எங்கோ நடப்பதல்ல. உன் வீடு, உன் தோட்டம், உன் குளம், அங்கே போய் பார். பெண்களின் கோபம் உன் வீட்டு தோட்டம், உன் புழக்கடை என்று பேச வைக்கிறது. அந்த தோட்டவாவி தடாகம், சூரிய கதிர்களே உள்ளே நுழைய முடியாதது. இது காலத்தினால் நேர்ந்த மாற்றம். அங்கே நாங்கள் நெருங்க முடியாது. எங்கும் பார்த்து வந்தோம், எங்கும் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்கிறோம். செங்கல் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். அடுத்த அடையாளம் என்னவென்றால், நீ உன் வீட்டு சாளர வழியாக பார். காவியுடை அணிந்த துறவிகள் தங்கள் திருக்கோயில்களில் வழிபாட்டுக்காக வாயிற்கதவை திறக்க சாவியோடு செல்கிறார்கள். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய். எம்பெருமான் நாராயணன் மன்மத மன்மதன், ஆயுதமின்றியே அழகான திருக்கைகள், அழகுக்கு அழகு சேர்ப்பது போல சங்கும் சக்கரமும் அவன் திருக்கைகளில் சேர்ந்திருக்கின்றன. ஆழ்வார்கடல் வரை அலையெறிகின்ற தாமரை கண்களை உடையவனாம் அவன் புண்டரீகாட்சன். அவனை பார்ப்பது பாடுவது வாய்ப்படைத்த பயன். அதுதான் நமது நோன்பு. புறப்பட்டு வந்து எங்களுடன் சேர்ந்து கொள்ளம்மா என்று அழைக்கிறார்கள். இந்த பாடல் காவிரியின் மறுகரையிலே பழக்கடை நின்று அரங்கனை பாடி தோள் மீதேறி அரங்கன் திருமுற்றம் வந்து கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடிய நீண்ட அப்பெரிய கண்களில் லயித்த திருப்பாணாழ்வாரை ஒத்த ஒரு பெண் இந்த பாடலில் எழுப்பப்படுகிறாள் என்று நாம் அர்த்தம் கொள்ளலாம். இந்த பாடலை இப்போது கேட்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகாள் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோரெம் பாவாய்.